ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு மிக மிக முக்கியமான செய்திகள் வெளியே இருக்குது. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. முதல் செய்தி வந்து பார்த்தோன்னா ஒரு சோகமான செய்தி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணி நியமன ஆணை கிடைக்காத விரக்தியில் ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்த வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வெளியே இருக்குது. இது அரசுக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் முதல்வர் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது ஒரு மகிழ்ச்சி செய்தி. பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் என முதல்வர் ஸ்டாலின் வந்து உறுதியளிச்சிருக்காரு. பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாகவும் முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. எனவே வேலை நிறுத்த போராட்டத்தை வாபஸ் பெறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆசிரியர்களுடைய ஜாக்டோஜியோ அமைப்பு வந்து அறிவிச்சிருக்கு. இவங்கெல்லாம் போய் முதல்வரை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி தரேன், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நான் மறுபடியும் நடைமுறைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.